அந்த காலத்துல ஏதோ உழுவான் நடுவான், அது விளைஞ்சது விளையும் அப்படின்னு. இப்பெல்லாம் மாதிரிலாம் மூணு ஏக்கருக்கு முப்பது மூட்டை நாற்பது மூட்டைலாம் அறுக்கிறது கிடையாது, அப்போல்லாம் இவ்வளோ விளைச்சலே கிடையாது அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. இவங்க போய் என்னமோ அப்போ போய் அங்கே உக்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி. இப்போ விவசாயம் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேளுங்களா. அப்போ எல்லாருமே விவசாயம் பண்ணாங்க. விவசாயம் தான் பெரிய வேலையாக இருந்தது. இப்போ விவசாயம் பண்ணுறவங்களாம் ஓடிக்கிட்டு இருக்கான் ஊரை விட்டு. என்னடா பிரச்சனைனா விவசாயத்தை அவ்வளோ சிக்கல் ஆகிட்டோம். ரசாயன உரம் போடுறது, தண்ணி பாய்ச்சறது, பூச்சி மருந்து அடிக்கிறது, அப்புறம் அந்த ரசாயன உரம் இல்லைன்னா அப்புறம் இயற்கை உரம் தயாரிக்கிறது, இயற்கை உரம் போடுறது, இப்படி நிலத்தை ஒவ்வொரு ஆண்டும் களைச்சி போகாம காப்பாத்துறது இருக்குல்ல. தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தா இழைச்சி விடும்ல. அதுக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்து வேணுங்கிறதுக்காக தானே நம்ம ரசாயன உரம் மற்ற மற்றதெல்லாம் போடுறோம். இப்போ அந்த காலத்துல இந்த ஒண்ணுமே இல்லாம எப்படி காலங்காலத்துக்கு இருந்தான்னா, மண்ணு காஞ்சதுனாலே உரம். துடிப்புழுதி கக்தா உனக்கின் பிடித்தருவானா. மண்ணு காஞ்சதுன்னா எருவா மாறிடும்னு திருவள்ளுவனே சொல்லியிருக்கான். நம்ம சொன்னாதான் வில்லங்கம். திருவள்ளுவனே சொல்லியிருந்தாருன்னா ஒத்துதான் ஆகணும். அப்படி காஞ்சதுன்னா அந்த மண் அவ்வளோ அதிகமாக தண்ணியும் குடிக்கும், உறிஞ்சும். பல்வேறு விதமான உப்புக்கள், இப்போ உலோகங்கள், மூலகங்கள், அலோகங்கள் எல்லாம் வந்து வெயில் காய காய தான் உண்டாகும். எரிஞ்சதுனால ஒரு பொருள் உப்பா மாறும். அந்த மாதிரி. அதே போல வளத்தை உருவாக்கக்கூடிய காரணிகள்லாம் ஆண்டாண்டுக்கு. இப்ப இந்த வருஷம் உரம் போட்ட நம்ம ஏன் அடுத்த வருஷம் போடுறோம்? திருப்பி அடுத்த வருஷம் தர உரம் தேவைப்படுது, யூரியா போடுறோம், நைட்ரஜன், பாஸ்பரஸ் தேவைப்படுது, அம்மோனியம் பாஸ்பேட்டு, சூப்பர் பாஸ்பேட்டு, அப்புறம் குளோரைடு தேவைப்படுது, அம்மோனியம் குளோரைடு, சல்பர் தேவைப்படுது, அம்மோனியம் சல்பேட்டு. இப்போ இந்த மாதிரி ரசாயன உப்புகள்லாம் நம்ம உரமா போடுறோம். உண்மையில அந்த காலத்துல இந்த நத்தன்னு ஒண்ணு உண்டாச்சு. தண்ணி நின்னாதான் நத்தையே உண்டாகும். ரெண்டு சென்டிமீட்டர் தண்ணி வச்சாலும் நத்தம் உண்டாகாது. நம்ம தான் பெய்கிற நாள்ல வெட்டி வச்சு காய வச்சிடுறோமே, காய்ச்சலும் பேச்சலும் சொல்லுவாங்க. இப்ப பெய்யற நாள்ல தண்ணியை வைக்க மாட்டாங்க, வெட்டி விட்டுருவாங்க. காயிற நாள்ல போர் போட்டு எடுத்து தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு கே கே பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா காய்ச்சலும் பேச்சலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெய்யற நாள்ல வெட்டி விட்டு காய வச்சிருவாங்களாமா, காயிற நாள்ல ஓட்டை போட்டு எடுத்து பாய்ச்சுவாங்களாமா. அவன் காயிற நாள்ல தெறிக்க காய வச்சுட்டான், உப்பு உண்டாகிற அளவுக்கு. காய வைக்கும் போது எப்படி காயும்? ஆறு மாசம் காயும் காய வைக்கிறது. பெய்யற நாள்ல அவ்வளவு தண்ணி தேக்கி வச்சுக்கின்னு அவன் வரப்ப வச்சுட்டு போயிட்டான். பெய்யற தண்ணி இப்ப நனைகிற நாள்ல தேக்கி வச்சுட்டு போயிட்டான். வானம் தேக்கி வச்சுட்டு தண்ணிய காயிறனால பூமி வெடிச்சு காஞ்சிச்சு. இந்த மாதிரி தண்ணி தேங்கும் போது தான் அதுல நத்தம் உண்டாச்சு. இந்த நத்தை வாழ்ந்து அது வாழுங்காலமெல்லாம் குழந்தை குட்டி புள்ள குட்டியோட சந்தோஷமா வாழ்ந்து செத்துது பாருங்க. செத்து போனதுக்கு அப்புறம் அந்த ஓடு நம்ம எலும்பு மாதிரி கூடு, அதுக்கு பேர் சுண்ணாம்புன்னு பேரு, கால்சியம்னு பேரு. அந்த கால்சியம் நிறைய உப்புகளை உருவாக்கிட்டு இருக்கோம். Calcium nitrate, calcium sulphate, calcium phosphate, calcium chloride, அப்புறம் கால்சியம் சிங்கேட்டு, கால்சியம் ஃபெர்ரேட்டு, அப்புறம் calcium silicate, calcium oxide, calcium hydrate. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ரசாயன உப்புகளை வாயுக்களையும் உப்பா மா மூலப்பொருளா மாத்திரும், இரும்பையும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி பொருளா மாத்திரும், செம்பை மாத்திரும், பாஸ்பரஸை மாற்றிடும். இப்படி பயிருக்கு தேவையான உலோகங்கள், அலோகங்கள், உப்புகள் எல்லாத்தையும் மாற்றி ஒவ்வொரு ஆண்டும் புதுசு புதுசாக உருவாக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் ஒரு ஐயாயிரம் நத்தை உண்டாச்சுன்னா செத்து போயிடுது, அதையெல்லாம் பயிர் சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம் உயிரோட திருப்பி முட்டை நத்தை முட்டை விட்டு குஞ்சு பறிச்சு திருப்பி ஒரு பத்தாயிரம் நத்தையை வச்சிரும். திருப்பி அது அதை உண்டாக்கிட்டு இருக்கும். இந்த வருஷம் வரப்பை சுத்தி இருக்கிற புல்லு நாலடி உயரம் வரப்பு, எவ்வளவு புல்லு பூண்டு இருக்கு பாருங்க. ஒரு ஒரு புல்லுலையும் ஒவ்வேறு விதமான சத்துக்கள். அப்படிதான் நம்ம எல்லாம் கீரையெல்லாம் சாப்பிட்றோம், பல்வேறு விதமான கீரை. அது எல்லாம் தானா சரிவுல காஞ்சி நனைஞ்சு கொட்டுச்சுன்னா அவ்வளோ உரம். அப்புறம் இந்த மண்புழு, தண்ணி இருக்கிற இடத்துல மண்புழு இருக்காது, காஞ்சி போன தரையில மண்புழு இருக்காது. மண்புழுக்கு ஈரம் வேணும், வெப்பம் தாக்கக்கூடாது, அது தங்கறதுக்கு பாதுகாப்பான உணவு வேணும், இலை மக்குகள்லாம் வேணும். வரப்ப நீங்க உயரமா போட்டு சரிவா வச்சீங்கன்னா தண்ணி ஏறிச்சுன்னா வயல்ல தண்ணி ஏற ஏற மண்புழு மேலே ஏறிக்கும், தண்ணி இறங்க இறங்க கீழே போயிடும். கோடை காலத்துல சுத்தமா பூமிக்கு கீழே போய் கோடை தூக்கத்துக்கு போயிடும். அப்ப லட்சக்கணக்கான மண்புழுக்கள் வாழுகின்ற மண்புழு தொழிற்சாலையை சரிவான வரப்புகளா உருவாக்கிட்டோம். அப்புறம் வரசு வரப்பை சுத்தி கிளம்பி இருக்கிற மரங்கள், இது ஆண்டுக்கு ஆண்டு புதுசு புதுசா தழ உரத்தை கொட்டிக்கிட்டே தானே இருக்கும். ஏங்க ஒரு நிலம் காலங்காலத்துக்கு களைச்சு போகாம வளத்தை உண்டாக்கிட்டே இருக்கு. அதனாலதான் அவனுக்கு விளைஞ்சு கொட்டிக்கிட்டே இருந்தது. கட்டு களங்கானும் கதிர் உழக்கு நெல்கானும் மாடு கட்டி போர் அடித்தால் மாளாது சென்னல் என்று. ஏ வாய மூடு, எந்த காலத்துல பேசுற? அந்த காலத்துல இதெல்லாம் சும்மா வாய் பேச்சு க கவிதை எழுதுறதுக்காக வாய்க்கு சொன்னது. இப்பவும் விளைய வைக்க முடியும், விளைய வச்சு காட்டிக்கிட்டே இருக்கும். ஒண்ணுமே போடாம நடுறோம், அறக்குறோம், செஞ்சு காட்டணும். பயிருக்கு பயிர் இடைவெளி. அப்புறம் ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டருக்கு ஒரு கத்திரிக்கன்று வச்சா கிளம்புமா? ரெண்டு அடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை வச்சா கிளம்புமா? பயிர் இடைவெளி. ஸோ அந்த பயிர் இடைவெளி இருந்தால் தான் ஆரோக்கியமாக கிளம்பும், காய்க்கும். குருவை நண்டூர, சம்பா நரியோட, வாழை வண்டியோட, தென்னை இறை தேரோட பயிருக்கு பயிர் இடைவெளி வேணும், காற்றோட்டம் வேணும், மண்கண்டம் வேணும், சத்துக்கள் வேணும், பாதுகாப்பு, பயிர் பாதுகாப்பு அதிலேயே வருது. இதையெல்லாம் அப்பவே வடிவமைச்சான். ஒரு தாமரை குளத்துல தண்ணி எடுத்து போச்சுன்னா தாமரை செத்துரும். தாமரை குளத்துக்கு தண்ணி வந்தோன்னா என்ன செய்யும்? தாமரை தேனா ஏஞ்சி வந்துடும். யாரும் விரை போட வேண்டாம், பூச்சி மருந்து அடிக்க வேண்டாம், உரம் வேண்டாம். வாழுகிற சூழல் சூழல் சரியா இருந்துச்சுன்னா எத்தனை தடவை ஆடு கடிச்சாலும் மாடு கடிச்சாலும் அருகம்புல் துளுக்கும். காரணம் பூமியில ஈரம் இருக்கு, வேறு பத்திரமா இருக்கு. வாழுகிற சூழலை சார்ந்து பயிர் வச்சான். பருவத்தே பயிர் செய், பட்டம் தப்பினால் நட்டம். அவன் காலம் பார்த்து பயிர் வச்சான். பெய்கிற நாள்ல நெல்லை நட்டான், காயிற நாள்ல அந்த நெல்லை அறுத்துக்கிட்டு உளுந்து பயிர் தூங்கினான். காயிற பூமியாவும் அதுவே இருந்தது, நெல்லு விளையிற தண்ணி நிற்கிற பூமியாவும் அதுவே இருந்தது. இந்த மாதிரி ப காலத்தை சார்ந்து பயிர் வச்சப்ப அவனுக்கு வழியே இல்லை. உரம் உரத்தை உருவாக்க வேண்டிய காரணிகள் எல்லாம் பூமியில தானாவே உண்டாச்சு. நம்ம எல்லாத்தையும் தேடிக்கிட்டு அலையிறோம், எல்லாத்துக்கும் மேல தண்ணியை தேடிக்கிட்டு அலையிறோம். அவன் பெய்கிற தண்ணியெல்லாம் தேக்கி வச்சு எந்த தண்ணியை நிலத்துல தேக்கினானோ அதையே கோடை காலத்துல அழுத்தம் மிகுந்த நீராவியாக்கி மேக கூட்டங்களாக்கி அடுத்த வருஷம் பருவமழை பெய்ய வைக்கிறதுக்கு அதிக விதையா மாத்தணும். தண்ணியை வேலை செய்ய வச்சான், பூமியை வேலை செய்ய வச்சான், சூரியனை வேலை வாங்கணும். நம்ம எதுவுமே தெரியல, தேடிக்கிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.